ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் வீக்லி டாஸ்க் இந்த வாரத்துக்கான, அதாவது கம்மிங் மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய வீக்லி டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்டு. நம்ம எப்பயுமே ஒரு கோர்ட் டாஸ்க் அப்படின்ற மாதிரி தான் நினச்சோம். ஆனால் நமக்கு தெரியாத ஒரு ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அப்புறம் நியூ ஃபார்மேட் ஒன்று பிக் பாஸ் தமிழில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்களா, அது என்ன அப்படிங்கிறது தெரியல. அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஷன். அப்புறம் கோவா கேங் அதை பற்றி நம்ம பேச வேண்டியிருக்கு. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக்கே பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் வீட்டில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி டாஸ்க் அசைன் ஆகி அதிர்ச்சி சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. அதாவது இந்த வாரம் புது டாஸ்க்கு ஆச்சு ஊச்சுன்னாங்க. அதை புது டாஸ்க்லாம் கிடையாது, ஏற்கனவே நடந்த டாஸ்க்கு தான். ஆனால் கோர்ட் டாஸ்க் கிடையாது. ஸோ கோர்ட் டாஸ்க்கான எல்லாத்தையும் வெளியே வெளியே அமிச்சிட்டாங்களே, ஆனந்தியும் நம்ம இவங்களையும் வெளியே அமிச்சிட்டு சாச்சனாவையும் எப்படி நீங்கள் வந்து கோர்ட் டாஸ்க் பண்ணுவீங்க? பேசணுக்கு ஆள் வேணும்ல. இப்போ மஞ்சரி முத்து மட்டும் தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஈக்குவலாக போயிடும் அப்படின்றதற்காக எல்லாத்துக்குமே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வைக்கணும், ஒரு பயஸ்ட் இல்லாமல் வைக்கணும் அப்படின்றதற்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாஸ்டர் அண்ட் சர்வெண்ட் டாஸ்க் வைக்கிறாங்க. ஸோ மாஸ்டர் அண்ட் சர்வெண்ட் டாஸ்க்னா இது எது அது இல்லை அப்படின்ற மாதிரி சீசன் டூவில் அதே தான் மும்தாஜ் மகத்தி அவங்களாம் வந்து ஆடினாங்கல்ல, அவங்க வந்து நான் ஒபே பண்ண முடியாது உனக்கு, நான் எதுக்கு உனக்கு பண்ணணும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி மும்தாஜ் சொல்லிட்டு இருந்தாங்களே, அதே டாஸ்க்கு தான். அதாவது டீ கொடுக்குறது, காஃபி கொடுக்குறது, நீங்கள் ஒரு மாஸ்டராக இருக்கலாம், நீங்கள் என்ன வேணாலும் ஒருத்தனை வந்து வேலை வாங்கலாம், உனக்கு அடிமை மாதிரி அவன், சரியா? உனக்கான தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுறதுக்கு உனக்காக படைக்கப்பட்ட ஒரு ஜீவனாக பார்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ சாச்சனால வச்சுருந்தா இந்த டாஸ்கில் பின்னிருப்பா, பட் வெளியேற்றிட்டாங்க. ஏன்னா சௌந்தர்யா சாச்சனா ஒன்றா போட்டு விட்டு மாஸ்டர் ச சாச்சனா சர்வெண்ட் வந்து சௌந்தர்யா போட்டால் ஒரு பத்து பத்திக்கும். ஸோ இந்த டாஸ்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வன்மங்கள் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ புதிய கேப்டனாக நம்ம ரஞ்சித் அவர்கள் என்னென்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறது தெரியல, ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் வந்து எல்லாரோடைய ரியல் ஃபேஸையும் வெளியே எடுத்துகிட்டு வரும்னு நினைக்கிறேன். ஆனால் ஏஞ்சல் டெவில் மாதிரி ஆடிடாங்கடா. டெவிலில் ஒரு ஃபார்மேட் பண்ண செட் பண்ண மஞ்சரி மாதிரி இங்கே எவனாவது ஃபார்மேட் செட் பண்ணிட்டான்னா, இல்லை மஞ்சரியே செட் பண்ணுறாங்கன்னு வைங்க, இப்படி தான் ஆடணும் மாஸ்டர் நான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்கன்னா ஐஸ்வர்யத்தெல்லாம் செம்மையாக ஆடினாங்க அந்த டாஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். ஸோ செகண்ட் சீசனில் எல்லாருமே உசுரை கொடுத்து ஆடினாங்க இந்த டாஸ்க்கை, நீங்களும் ஆடுவீங்கிறத நம்புகிறேன். இன்னொன்று என்னென்னா காஃபி எடுத்துகிட்டு தூக்கி ஊற்றுறது இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ட்ரிகர் பண்ணாங்க போன சீசனில், சீசன் டூலலாம். பட் இந்த சீசனில் அந்தளவுக்கு ட்ரிகர் இருக்காது. காஃபி குடிச்சு காஃபி எடுத்து வரியா வந்து சொல்கிறா அப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி சேஃப் கேம் விளையாண்டாங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ பிக் பாஸும் அவன் வந்து புஷ் பண்ணுறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணுறான் இந்த கண்டஸ்டன்ஸை வச்சு. ஆனால் இவங்க புஷ் ஆகவே மாட்டுறாங்க, வேணாம் அப்படின்ற மாதிரி. இப்போது ஜாக்லினும் நம்ம சௌந்தர்யா என்ன சொல்ல போகிறாங்க தெரியுமா? இந்த டாஸ்க் பார்த்தோன்னே இன்னும் இப்படிலாம் வேலை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஏன் மாஸ்டர் சர்வெண்ட்டாக இவங்க ரெண்டு பேரும் போட்டிருப்பேன் சாம் சௌந்தர்யாவையும் நம்ம ஜாக்லினையும். ஏன்னா அது கரெக்டாக இருக்கும். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வேலை சொல்லிக்க மாட்டாங்க, ஜாலியாக இருப்பாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரியும் ரயானையும் போட்டு விட்ருங்க, முடிஞ்சு போச்சு. கோவா கேங் வந்து அவங்களே டீல் பண்ணிப்பாங்க. யாரா அவனுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவங்களுக்குலாம் இந்த மாதிரி டாஸ்க் வேணுமா? வன்மத்தை கக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி ஒரு சைடு அடிச்சு ஆடும்போது இவங்க உட்காந்து வேடிக்கை பார்க்க தான் போகிறாங்க. கண்டிப்பாக நடக்க தான் போகுது, நீங்கள் வேணால் பாருங்கள். சரியா? இந்த டாஸ்க். அடுத்து நியூ ஃபார்மேட் ஒன்று இருக்குன்றாங்கங்க. நியூ ஃபார்மேட்னா என்னது? ஒருவேளை வீடு திருப்பி ரெண்டாக பிரியுதா? டேய் வேணாண்டா, அந்த கொடுமையை தாங்க முடியாது எங்களால், அதெல்லாம் வேணாம். பட் நியூ ஃபார்மேட்னா டாஸ்க் சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஃபார்மேட் அப்படிங்கிறப்ப மேபி வீடு வந்து ஷஃபிள் பண்ணுறாங்களா திருப்பி, இல்லை வந்து மாற்றுறாங்களா பெட்ரூம்ஸை, இல்லை என்னன்னு தெரியல. அது ஒரு ஃபார்மேட்டு தான் வரப்போகுது, அது வந்தோன்னு நான் சொல்கிறேன். மற்றபடி மாஸ்டர் அண்ட் சர்வெண்ட் டாஸ்க். சரியா? ஸோ இதில் எப்படி வர போகிறாங்கன்னு பார்ப்போம். அடுத்து Goa gang. So Goa gang என்ன தான் வந்து ரோஸ்ட் வாங்கினாலும் நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்கள் என்னாலும் என்ன ரோஸ்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரோஸ்ட் வாங்கினா கூட எங்களுக்கு என்ன தேவையோ எங்களுக்கு என்ன இதுவோ நாங்கள் அங்கே பேசிட்டு தான் இருக்கோம். நாங்கள் கோவாவுக்கு போய் சரக்கு அடிக்காமல் விடமாட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஏங்கி போயிருக்காங்க இந்த கோவா கேங்கு. ஸோ அதனால் அவங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிளவு ஏற்படாது. இனிமேல் அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்க சமாளிச்சுக்கோங்க, நான்லாம் வரமாட்டேன், யாரும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி புது ரூல் வந்து எழுதியிருக்காங்க. ஆறு ரூலோட ஏழாவது ரூலாக போட்டிருக்காங்க. என்னன்னா யார் பிரச்சனைக்கும் வரக்கூடாது. கோவா கேங் வந்து நைட்டு மட்டும்தான். சரியா? காலைல என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நமக்குள்ள பிரச்சனை வந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து யாருக்கும் ஸ்டாண்ட் எடுக்க வேண்டாம், அவங்கவுங்க பொசிஷனை நீங்களே பார்த்துக்கோங்க, நீங்களே சமாளிச்சுக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இது எப்படி போகுது இந்த வாரம் இந்த கோவா கேங்குக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys, thanks for the support.